வணக்கம் Bigg Shots மக்களே, எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கந்தர்வகோட்டை. கந்தர்வகோட்டை பக்கத்தில் வெள்ளாள விடுதி அப்படிங்கிற இடம் தான் அது. இதில் வந்து கணேஷ் Nursery அப்படிங்கிற இந்த நர்சரிக்கு தான் வந்து வந்திருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு timber nursery. ஃபர்ஸ்ட் டிம்பர்னா என்ன தெரிஞ்சுங்க, வேலைக்கு ஆகக்கூடிய பெரும் மரங்கள், இதுதான் வந்து டிம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து தேக்கு, தேக்கு தான் வந்து உங்களுக்கு டிம்பர். இதுலேயே வந்து வேம்பு, வேங்கை, இது எல்லாமே வந்து உங்களுக்கு டிம்பர் மரம் தான். இதுக்கு எக்ஸாக்டாக ஒரு நர்சரி அப்படின்னா, அதுவும் தமிழ்நாட்டிலேயே பெரிய நர்சரி அப்படின்னா கணேஷ் Nursery தான். இது இங்கே தான் இருக்குது. இவங்க வந்து ஆல் ஓவர் இந்தியா எல்லா இடத்துக்குமே இங்கேருந்து டிம்பர் பிளான்ட் வந்து Supply பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட இருக்கிற டிம்பர் பிளான்ட் எப்படின்னா, நீங்கள் பேபி பிளான்ட்டாக இத்தனோண்டு வந்து 10 ரூபா 15 ரூபா தேக்காங்கன்னு வாங்கிட்டு வந்து வைப்போம்ல, அந்த மாதிரிலாம் வந்து வாங்கிட்டு வந்து வைக்கலாம் முடியாது. இவங்கள்ட்ட அப்படிலாம் வாங்க முடியாது. இவங்க கொடுக்கறதே நல்லா வந்து ஒரு 3 to 4 feet வளர்த்து அதுக்கப்புறம் தான் வந்து கொடுக்குறாங்க. இவங்கள்ட்ட இந்த வளர்ந்த கண்ணுகளே 7 அடி, 10 அடி, 12 அடி வரைக்கும் பெரிய கண்ணுகள்லாம் வந்து இருக்கு. இப்போ இங்கேருந்து வெளிமாநிலங்களுக்கு அனுப்புறதெல்லாம் வந்து 12 அடி கண்ணுகளை வளர்த்து தான் இங்கேருந்து வந்து உங்களுக்கு அனுப்புறாங்க. ஸோ இவங்களோட நர்சரி வந்து ட்ரோன் வியூவில் வந்து போட்டிருப்போம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. ரொம்ப லார்ஜாக பெரிய ஒரு ப்ரொடக்ஷனாக இருக்கும். 1 லட்சம் 2 லட்சம் கண்ணுகளை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதை வந்து வருஷ கணக்கில் வந்து பார்த்துக்கிறாங்க, வருஷ கணக்கில் வளர்க்குறாங்க, பெருசாக வளர்க்குறாங்க. அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய தட்பவெப்ப சூழ்நிலைகள்லாம் தாண்டி வளர்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பீப்புள்ஸ் கொண்டு போய் சேல் பண்ணுறாங்க. மெயின் கான்செப்ட் என்னன்னா, நம்ம வந்து ஒரு டிம்பரை வாங்கி கொண்டு போய் வைக்கிறோம். அந்த தேக்காங்கன்று வந்து தண்ணி ஊற்றாமல் செத்து போச்சு, இல்லை அது வந்து வேர் அழுகி போச்சு, இல்லை அந்த மரம் வந்து பட்டு போச்சு, இப்படிலாம் இல்லாமல் வாங்கி கொண்டு போய் வச்சா லெஸ் மெயின்டெனன்ஸில் அதை வந்து பெரிய மரமாகவே நம்ம வந்து வளர்த்தலாம். அதுக்கான ப்ரிப்பரேஷனை இவங்க வந்து கண்ணிலேயே பண்ணி வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்கான கார்டன் தான் இந்த கார்டன். உள்ள போகலாம், என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். என்னென்ன டிம்பர் இருக்குது, அது எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கலாம். அப்படியே வந்து உள்ள போகலாம், அவங்கள்ட்டையும் பேசலாம், என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
மேக்ஸிமம் நம்ம நர்சரியோட ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு செடியை வந்து செடியாக ஒரு அரை அடி ஒரு அடி கொடுக்க மாட்டோம்.
ம்
மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 7 அடி 8 அடி 5 அடிக்கு மேலே வந்து எடுத்தீங்கன்னா கேரண்டி. அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ இது பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவுக்கு போகுது.
ஆ
தொடர்ந்து வந்து நம்ம ஆட்களோட வந்து மகாராஷ்டிரா வந்து அவங்க வந்து ரொம்ப நல்லா விரும்புவாங்க. ஆமாம், இப்போ இது வந்து பண்ணால் உடனே போகாது, இது வந்து இன்னும் 2 மாதம் ஆகும்.
ஆ ஓகே.
இது ப்ராசஸில் இருக்குது. ஏன்னா இப்போ அவங்க செடி நமக்கு ஆர்டர் கொடுத்த உடனே உடனே லாரியில் ஏற்றி அப்படியே அனுப்பிட மாட்டோம். அது இந்த மாதிரி பெட்டுங்கள் இருக்குல்ல, இதை எடுத்து தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சு இதுக்கு பேர் அப்சர்வேஷன் பேர். இது அப்சர்வேஷனில் இருக்குது.
ஓ
இது குறைஞ்சபட்சம் ஒரு 15 நாள் இருக்கணும். 15 நாளைக்கு அப்புறம் வந்து எந்த செடியுமே சாகலை அப்படின்னா அனுப்பிடுவோம்.
ஓ ம் ம்
ஏன்னா பொதுவாக வந்து ஒருத்தவங்க வந்து மரம் வளர்க்குறதுக்கு எதுக்கு ஆசைப்படுவாங்கன்னா, வச்சா வாங்கி வச்சா வளர்ந்துடணும், கடகடன்னு வளரணும், ஒரே நேரம் வளரணும், கிளை இருக்கக்கூடாது, முக்கியமாக செத்து போகக்கூடாது.
ம்
இது எல்லாத்துக்குமே வந்து இங்கே நம்மக்கிட்ட அந்த ப்ராப்ளமே வரவே வராது. ஏன்னா உங்களுக்கு மரம் குவாலிட்டியாக இருக்கிறதுக்கு ப்ராப்பரான வந்து தாய் மரங்கள், தாய் மரம்னா சிபிடி ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க, கேண்டிடேட் ப்ளஸ் ட்ரீ.
ஓகே ஓகே. ம் ம்
அதாவது குறைந்தபட்சம் 35 வருஷம் கடந்த தாய் மரங்கள்லேருந்து விதைகளை எடுத்து நம்ம போடும் பொழுது அது வந்து சரியாக வீரியமாக வளரும். அது வந்து மேக்ஸிமம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் கிடைக்கும், கொஞ்சம் பிரைவேட்லேயும் கிடைக்கும். அது சர்டிஃபிகேட்டட் சீட்னு சொல்லுவாங்க. அதை எடுத்து போடும்போது அந்த குவாலிட்டி பிரச்சனை இருக்காது. ஏன் வந்து ஒரு செடி வந்து மேக்ஸிமம் இறந்து போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப சின்ன செடியாக வாங்கி வச்சோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உள்ள செடி தான் கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மேஜர் கிளைமேட் இருக்குல்ல, மழைக்காலம், வெயில் காலம், பனிக்காலம், அக்னி நட்சத்திரம், ஆடி காற்று, இது எல்லாத்தையுமே இந்த ஒரு வருஷத்தில் நம்ம நர்சரியிலே தாங்கி வளர்ந்துரும்.
ம்
வேறு செடி ரெண்டு வருஷம்னா 2 செட்டு தாங்கிடும், அங்கே வந்து அடி வாங்காது.
ஓ
சுத்தமான பியூரான செம்மண் தான் இருக்கும். ஏன்னா செம்மண்ணில் 11 நியூட்ரியன்ஸுமே இருக்குது.
ஓகே ஓகே.
11 நியூட்ரியன்ஸ் இருக்கும்போது நான் செலவு பண்ணி ஃபெர்டிலைசர் வாங்கி போகணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அது மாதிரி பேக் சைஸும் வந்து மினிமமே நாங்கள் ஆரம்பிக்கிறது மினிமம் நம்ம நர்சரியில் மினிமம் பேக் சைஸே 4 கிலோக்கு மேலே தான்.
ஏ கிடையாது.
அரை கிலோ முக்கால் கிலோ அந்த மாதிரி இருக்காது. அதனால தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசு கொஞ்சம் கூட போனாலுமே அவங்க பிளான்டேஷன் அப்படிங்கிறது வந்து வச்சாங்கன்னா மரமாயிடும். பிளான்டேஷன் பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள்.
ஓகே.
அதுக்கு வந்து ஆட்கள் இருக்காங்க, ஒரு 35 பேர் இருக்காங்க.
ஆ
அவங்க 3 செட்டாக பிரிஞ்சுக்குவாங்க.
ஓகே ஓகே.
இவங்க இந்தியா ஃபுல்லாக போயிட்டு வருவாங்க.
ம்.
ஆமாம், அப்போ 4 மாதம் முன்னாடி மகாராஷ்டிரா பக்கத்தில் ஃப்ளைட்டில் போயிட்டு வந்தாங்க. ஆமாம், அதனால அவங்கள்ட்ட நானே கேட்டேன் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுக்குறீங்களான்னு. ஏன்னா இவங்க எப்போ தான் போகிறது அப்படிங்கிற மாதிரி போட்டு கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ ம் சரி.
இப்போ ஓரளவு சின்ன செடியாக நீங்கள் பார்த்து பார்த்து வாங்கும்போது எல்லா செடியுமே ஒரே மாதிரி தான் தெரியும். நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கான நாலேஜ் உங்களுக்கு இருக்காது, எனக்குமே இருக்காது.
ஆ
பட் இதே வந்து ஒரு 4 அடி செடின்னு வைங்களேன், இதில் எது நல்லா இருக்குது எது நல்லா இல்லைன்னு உங்களால் தண்டு பெருசாக இருக்கா, இலையெல்லாம் நிறையா இருக்கா, வளையுதா, இதெல்லாம் யார் வேணாலும் பார்த்துடலாம்.
ம் பார்த்து எடுத்துடலாம். ஆ ஆ பார்த்துடலாம்.
அதனால் செலெக்ஷன் வந்து உங்களோட தான் இருக்கும்.
Okay okay okay.
அதான். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிலம்பூர் தேக்கு.
நிலம்பூர் தேக்கு.
ஆமாம், நிலம்பூர் தேக்கு.
ஆ
நிலம்பூர் அப்படிங்கிறது நம்ம கேரளாவில் மலப்புலம்ன்ற ஒரு மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஊர் தான். ஆனால் இது அந்த ஊர் வந்து வேர்ல்டு வைடு வந்து ஃபேமஸ். ஏன் அப்படின்னா இந்த தேக்குனால தான்.
தேக்குனால.
ஏன்னா பிரிட்டிஷ் வந்து ஆட்சி பண்ணும் பொழுது காட்டுக்குள்ளேருந்து இருக்கிற நிலம்பூர் தேக்கு விதைகளை கலெக்ட் பண்ணி அவங்க தான் வந்து நிறைய பிளான்டேஷன்லாம் பண்ணாங்க. அவங்க வந்து ஆட்சி செய்த மற்ற நாடுகளுக்கு 74 நாடுகளுக்கு இந்த விதைகளை தான் கொண்டு போய் உற்பத்தி பண்ணாங்க. இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு தான் பண்ணாங்க.
ஓ,
இந்த மரங்களை வெட்டி கொண்டு போகிறதுக்கு தான் வந்து பரம்பிக்குளம் ஃபாரஸ்ட்லேருந்து வெயிட்டான மரங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து கூட்ஸ் மாதிரி ரெடி பண்ணி ட்ரக்கு போட்டு எதுக்கு போட்டிருந்தாங்கன்னா கொச்சின் வரையுமே போட்டிருந்தாங்க பரம்பிக்குளம் ஃபாரஸ்ட்லேருந்து.
ட்ரக்கு போட்டது. ஓ
அந்த வகையான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மரம் இது. இது கட்டுமரம் கட்டுறதுக்காக இருக்கட்டும், பெரிய கப்பல் கட்டுறதா இருக்கட்டும், அரண்மனையாக இருக்கட்டும், இந்த தேக்கு தான். இதுக்கு இன்னொரு பேர் வந்து மலபார் தேக்கு, கேரளா தேக்குன்னு சொல்லுவோம்.
ஆ
இது நம்ம நாட்டோட பெருமை, புவிசார் குறியீடு பெற்றது இது.
புவிசார் குறியீடு பெற்றது.
ஆமாம், இது நிலம்பூர் தேக்குன்றது.
ஓகே.
இது வந்து இப்போ இந்த சைஸ் இருக்குல்ல, இப்போ உங்களுக்கு நீங்கள் எத்தனை அடி உயரம் இருப்பீங்க?
ஆ 5'11".
5'11.
ஆ இது 7 இருக்கும்.
இது எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இது 7 ஃபீட்டு.
7 feet இருக்கும்.
இந்த 7 ஃபீட் எத்தனை மாசத்துல வளர்ந்துருக்கலாம்? இல்லை மாதம் வருஷம்?
தெரியலையே, வருஷம் என்ன ஒரு வருஷம் தாண்டி இருக்குமா?
இல்லை, கிடையவே கிடையாது.
ஆ
உங்களுக்கு வந்து ப்ராப்பரான எவிடன்ஸே இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன டேட்டு நடவு பண்ண டேட்?
7 டிசம்பர் 2023 ஃபோட்டோ கிளிக் பண்ணது.
ஆமாம், கரெக்டாக நடவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல.
சாயந்தரம் 5:54க்கு போட்டிருக்கீங்க.
ஆமாம், போட்டிருக்கேன்.
ஓகே ஓகே.
இது வந்து உங்களுக்கு வந்து அப்போ மாதம் கணக்கு பண்ணால் எத்தனை மாதம் வருதுண்ணா?
நான் அப்போ இந்த ஸ்க்ரீன்ஷாட் போடலாம்ல?
தாராளமாக போடுங்க. மாதம் கணக்கு பண்ணால் எவ்வளோ வருது?
6 மாதம் தான் ஆகுது. 6 மாதத்தில் இவ்வளோ ஆயிடுச்சியா?
6 மாதம் வளரும். இந்த சைஸ் தான், இந்த ஃபோட்டோவில் இந்த சைஸ் தானே இருக்கு.
ஆ
இப்போ இதில் என்ன ஒரு மேஜரான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குளம் வந்து இப்போ தான் போன வருஷம் தான் வெட்டுறோம். இந்த குளத்தோட மண் எடுத்துகிட்டு போனால் குளத்துக்கார சுத்தமான இந்த களிமண்.
களிமண்.
பட் அதுக்காக களிமண்ணில் தேக்கு நடலாமான்னா களிமண்ணில் மேஜராக நட வேண்டாம். தண்ணி நிற்கிற ஏரியாவில் தேக்கு போட முடியாது, தேக்கு போடக்கூடாது.
ஓகே ஓகே.
பட் இருந்தாலும் நாங்கள் இந்த களிமண்லேயே இதை தாங்கி வளருது. ஏன்னா வந்து இதோட குணதிசயமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேரளாவில் மலப்புலம் அந்த நிலம்பூர் ஏரியாவெலாம் வருஷத்தில் 8 மாதம் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கும்.
ஃபுல்லாக. ஆமாம் ஆமாம், வாட்டர் ஏரியா தான் அது.
அந்த தண்ணியை தாங்கி வாட்டர் ஏரியா லாக்கிங் வந்தால் இருக்கும். ஆனால் வாட்டர் ஏரியானா அது வந்து மலை மேலே இருக்கிறதுனால வடிஞ்சிரும், தண்ணி வந்து லாக் ஆகி நிற்காது.
ம். ஆ ஆ நின்றோம் நின்றுடும்.
நம்ம ஊரில் என்னன்னா மழை பெஞ்சுனா 10 நாள் 20 நாள் நின்றுரும், அதில் தான் அடி வாங்கும்.
ம்
பட் மேஜராக வந்து தேக்கோட 2 மைனஸ் தண்ணி தாங்காது.
ம்
இந்த தேக்கு வந்து கொஞ்சம் மற்ற நார்மல் தேக்கோட தண்ணி கொஞ்சம் தாங்கும். ஏன்னா இயற்கையாகவே தண்ணியிலே வாழ்ந்ததுனால.
ஓகே. ஆ
ரெண்டாவது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தென்னை மரம் பக்கத்தில் தேக்கு வைக்கக்கூடாது. தென்னை மரம் காய்ப்பு வந்து சுத்தமாக குறைஞ்சிரும்.
என்ன மரம் அது? ஓ.
ஆமாம், அதாவது இவ்வளோ ஸ்பெஷலான இருக்கிற இடத்துல அதோட மைனஸையும் நம்ம சொல்லிடணும்ல, அதனால வந்து இந்த ரெண்டு மைனஸ் தான்.
ம் ம். ஆ.
பட் ஆனால் வந்து நான் சொல்கிற மாதிரி 6 மந்த்தில் இவ்வளோ ஹைட்டு, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 6 மந்த்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது 16 அடியிலேருந்து 18 அடி போயிடும்.
ஓ.
இப்போ இது வந்து நான் சொல்கிறது இல்லை, இது வந்து மிஸ்டர் வீரராகவன் சொல்லிட்டு ஒரு கஸ்டம் சூப்பரண்டன்ட் அவர்கிட்ட இந்த மாதிரி செடியை கொடுத்து அவரை ஒரு வருஷம் வளர்க்க வச்சு அவரை வந்து டெஸ்டிமோனியல் வீடியோவுக்கு அவரே வந்து ஃபைனலாக இன்டர்வியூ கொடுத்துட்டாரு.
ம். ஆ ஆ. Okay okay okay.
எவ்வளவு அவர் கொடுத்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா 20 அடி. ஆமாம், அவரு செம்மண் பண்ணிருக்காங்க.
Super super.
அதனால வந்து என்ன வேர்ல்டு ஃபேமஸான தேக்கு நிலம்பூர் தேக்கு.
ஆ.
இன்னொன்று தேக்கு அப்படின்னாலே வந்து இது ஃபியூச்சரில் விற்குமா விற்காதா இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் தேக்கில் வர எவர் கிரீன்.
அதெல்லாம் கிடையாது, பிரச்சனையே இல்லை.
உங்கள் தாத்தா காலத்துலேயும் சரி இதுவும் சரி, தேக்குனா தேக்கு தான்.
ஆமாம் ஆமாம். ஆ.
ஆமாம், அதில் வந்து அந்த எந்த மாற்றமும் இல்லை. அந்த மாதிரியான ஸ்பெஷல் தேக்கு நம்ம என்னென்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து சீடு வாங்கி இதை எடுத்துகிட்டு போய் மண்ணில் போட்டு 18 மாதம் வந்து அதை வளர்த்து அதை கிட்டத்தட்ட ஒரு கேரட் சைஸுக்கு கிழங்காக்கி அந்த கிழங்கை தான் இந்த மாதிரி பேக்கில் நடுவோம்.
ம். ஓகே. ஆ. ஓ ஓ, கிழங்கு தானே இருக்கு.
இப்போ இது வந்து ஒரு சைஸ், அதாவது நம்ம இது கட்டவரல் சைஸ் இருக்கிற இது கிழங்கு.
கிழங்கு.
இது வந்து 60 இயர்ஸ் ஓல்டு மதர்.
ஆ.
நம்மக்கிட்ட 8 இயர்ஸ் ஓல்டு, 100 இயர்ஸ் ஓல்டு இருக்குது. 100 இயர்ஸ் ஓல்டு ரொம்ப நிறைய இல்லை.
மதர் ட்ரீ வந்து இந்த அளவுக்கு.
மதர் பிளான்ட் எனக்கு சொந்தத்துக்கு நடுறது 100 இயர் ஓல்டு நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் வந்து வர கஸ்டமர்ஸ்லாம் வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து கொடுத்து அதெல்லாம் எடுத்துட்டாங்க. சும்மா ஒரு 300-400 செடி தான் இருக்குது.
ஓகே ஓகே.
அது நான் அடுத்த வருஷம் பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
சரி சரி.
இன்னொன்று இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 53 இயர்ஸ் ஓல்டு சர்டிஃபிகேட்டட்.
ஓ.
ஆமாம், ப்ராப்பர் நிலம்பூர் சர்டிஃபிகேட் போட்டு தான் வாங்கி சர்டிஃபிகேட் நம்ம ஆஃபீஸில் எப்பயுமே வச்சிருப்போம்.
Okay okay.
Major டாக்குமெண்ட்டாக வச்சிருப்போம். யாராவது சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்டால் அனுப்பிடுவோம். 18 மாதம் முன்னாடி எடுத்துகிட்டு வந்து கிழங்கா போட்டு இதை பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ.
இதோட ஹைலைட்டான இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, நாளையிலேருந்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஒரு 2 ஏக்கர் முழுக்க முழுக்க தேக்கு போட்டுட்டு அங்கே நீங்கள் இப்போ பார்த்த மாதிரி சோலார் கேமரா ஒரு 2 கேமரா அட்டாச் பண்ணிட்டு நம்மளுடைய வெப்சைட்டில் அது டேரெக்டாக கனெக்ட் ஆகிடும் லைவ்ல.
ம் ம். ஓ. ம்
நீங்கள் நான் நட்ட அன்னையிலேருந்து எத்தனை வருஷத்துக்கு வரையுமே டோட்டலாகவே வந்து எங்கே இருந்தாலும் அதை மானிட்டரிங் பண்ணிக்கிட்டு எப்படி இவங்க வளர்க்குறாங்க, என்ன பண்ணுறாங்க, வளர்ச்சி இருக்குங்கிறது லைவாக பார்த்துக்கலாம்.
ம். அதை பார்த்துக்கலாம்.
அப்படி ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓ.
இந்த லீஃப் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமே இந்த லீஃப் வந்து ஒரு 1.5 அடி 2 அடி இருக்காது.
எடுக்கலாமா? அதை கொஞ்சம் பெருசாக இருக்கிறத உடச்சி காட்டலாமா?
இதை பார்த்து உள்ளார இருந்து பார்த்து எடுக்கலாமே. ஆமாம் ஆமாம்.
இல்லை கூடாது, அதை ஹெல்ப் பண்ணுற மாதிரி உங்களுக்காக.
இருந்தாலும் வீடியோக்காக வேறு வழி இல்லை.
எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. அந்த இருக்குது, இதான் பெருசெல்லாம் இருக்குது.
இதோட பெரிய லீஃபும் இருக்கு. இந்த இது இருக்கு, இதோட பெருசு. ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரு சூப்பரான க்ரோத் இது.
இந்த இந்த
ஸோ நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய நிறைய ட்ரீஸ் வந்து இருக்குது. அது வந்து எப்படின்னா உங்களுக்கு அந்த பேரண்ட் சீடோட கெப்பாசிட்டி என்ன, இயர்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லியே இவங்க வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க.
இப்போ உங்களுக்கு வந்து பெரிய சந்தேகம் ஒன்று கேட்டிங்கல்ல, ஆப்பிரிக்கன் மகாகனி அப்படின்னா நான் ஒரு வெரைட்டி நினச்சிட்டு வந்தேன்.
ம். எனக்கு தெரிஞ்சது ஒன்று தான், ஆப்பிரிக்கன் மகாகனி.
ஆப்பிரிக்கன் மகாகனியிலேருந்து மொத்தம் வந்து 5 வெரைட்டி இருக்குது.
ஓ, மேஜர் 5, அதுலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக.
மேஜர் 5 வெரைட்டி, 5 இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் நமக்கு வந்து பலன் தரது அப்படின்னு ரொம்ப பலன் தரது காயா காண்டிஃபோலியா, ஆப்பிரிக்கன் மகாகனி, காயா சனங்கலன்சிஸ்.
ஆ.
ஆமாம், மொத்தம் 2 தான் வந்து பலன் தரது.
ஓகே ஓகே. ஆ, பலன் தரக்கூடியது.
மற்றதும் பலன் தரும், பட் இந்த அளவுக்காங்கிறது கிடையாது. ஏன்னா வுட் டென்சிட்டி, கலர். ஒரு மரத்தை எப்படி வாங்குவாங்க?
ஓ.
கலர் நீங்கள் சொன்னீங்களே வேங்க மரம் போய் வாங்கினேன்னு சொல்லி, கலர் இருக்கணும், ஒரே உருட்டாக இருக்கணும், கிளைகள் இருக்கக்கூடாது, ஸ்பீடாக வளரணும்.
ஆமாம் ஆமாம். ஆ. ம். அதான் அதான்.
அப்படிங்க அனைத்து குணாதிசயங்களும் பார்த்தீங்கன்னா காயா சனங்கலன்சிஸ் தான். இப்போ பிரேசில்லாம் பார்த்தீங்கன்னா 60,000 ஹெக்டர் நட்டிருக்காங்க.
ம் ம்.
ஆஸ்திரேலியாவில் 1400 ஹெக்டர் கிட்ட இருக்கு. எல்லாம் எந்த பீசிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா காயா காண்டிஃபோலியாவும் காயா சனங்கலன்சிஸ் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம வந்து இங்கே ஒரு 5 வெரைட்டி நான் நட்டுட்டேன். இது வந்து பார்க்குறது நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா காயா ஐவரன்சிஸ்னு ஒரு பிரீடு. இது ஆப்பிரிக்கன் மகாகனி.
ஐவரன்சிஸ். Okay okay.
இப்போ இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம நார்மல் இந்தியன் மகாகனி சிவிடனியா மேக்ரோஃபோலியான்னு சொல்லிட்டு நம்ம Normal நாட்டு மகாகனி எங்க இடத்துல கிடைக்கும்.
ஆ. Okay okay.
இது வந்து காயா அந்தோத்தைக்கா, நம்ம தஞ்சாவூர்ல சீனிவாசபுரத்தில் இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஆமா, எங்கேயோ இது பண்ணிருக்காங்க. இது அந்தோத்தைக்கா, இது அவன்யூ ட்ரீ. இது டிம்பருக்கு அவ்வளோ யூஸ் ஆகாது. இது மாதிரி வளரும் போதே கொஞ்சம் பெண்ட் அடிக்கிறது, கிளைகள் நிறையா வரும்.
ஷேடோக்காக தான் உள்ளது. ஆ
பட் ஓரளவு டிம்பருக்கு யூஸ் பண்ணலாம். பட் மேஜராக நம்ம தோப்புகளை வளர்க்க முடியாது. இப்போ இது வந்து முடிஞ்சிருச்சுங்களா? மொத்தம் உங்களுக்கு வந்து மொத்தம் 3 வெரைட்டி காட்டியிருக்கேன். இது 4வது வெரைட்டி. இதுதான் வந்து காயா காண்டிஃபோலியாலா. இது வந்து ஓரளவு உட்டுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் கீழே இருந்து வரும்போதே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ கிளைகள் வராது. ஆமாம், இது ஓரளவு உட்டுக்கு நல்லா இருக்கும்.
ஸ்ட்ரீட்டாக தான் இருக்குது.
நம்ம மேஜராக செனங்கலன்சி சொல்கிறோம்ல, அந்த லெவலுக்கு ஸ்பீடாக அது வளராது.
ஆ
இப்போ மக்களுக்கு என்ன பண்ணணும், 1000 செடி இது கொடுத்தோம்னா இது ஒரு 50 செடி கொடுப்பேன் சார், அது மட்டும் வளருது ஏன் வரல வளரம்பாங்க.
ஆ தன்மையும் அப்படி தான்.
இது கொஞ்சம் ஸ்லோ க்ரோத்தாக தான் இருக்கும். பட் என்னன்னா அது இப்போ 1000 செடி நீங்கள் வைக்கும் போது இதில் நீங்கள் வந்து ஒரு 50 செடி வைக்கும் போது ஒரே மோனோக்ராப்பாக இருக்குல்ல.
ஆ
இப்போ ஆஸ்திரேலியாவிலலாம் வந்து ரிசர்ச் பண்ணிட்டு அவங்கள்ட்டலாம் நம்ம வந்து ஃபுல்லாக தொடர்ந்து டச்சில் இருக்கும்போது என்னன்னா ஒரு 1000 செடியில் வந்து 100 செடி 50 செடி இதை வந்து சேர்ந்து அதில் கலந்து நடுறாங்க. நடும்போது அதோட வளர்ச்சி நல்லா இருக்கு. பட் இது கொஞ்சம் ஸ்லோ க்ரோத்தாக தான் இருக்கும். பட் நம்ம இப்போ இதோட நம்ம ஒட்டுமொத்த இந்த இதோட ஹீரோவே இங்கே தான், உங்களுக்கு பின்னாடி இருக்கார்ல அவர் தான்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், இது எல்லாமே ஒரே நாளில் தான் நட்டது. அது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 அடி 5 அடிக்குள்ளே தான் இருக்கும்.
இது 7 அடி போயிட்டு.
ஆமாம், இது கிட்டத்தட்ட 7 அடி இருக்குது.
ஆமாம்.
இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஆப்பிரிக்கன் மகாகனி காயா சனங்கலன்சிஸ்.
ஓ
இதுக்காக தான் இவ்வளோ எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஃபைனலாக நம்ம இங்கே வந்தோம். இதோட இலையே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
இதில் வந்து ரெட் கலர் வராது. தடி வந்து நீங்கள் எடுக்கும் போதே கொஞ்சம் ஷேப், கோனிக்கல் ஷேப் வரும். இதெல்லாம் வச்சு டிஃப்ரெண்ட் தான் கண்டுபிடிக்கணும்.
ம்
கொஞ்சம் கஷ்டம் தான் கண்டுபிடிக்கிறது.
இதுவும் நம்மள்ட்ட வந்து இந்த 7 ஃபீட் இது மாதிரிலாம் கிடைக்கும்.
எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. 8 ஃபீட் 9 ஃபீட் வரையுமே இந்த பிளான்ட் இருக்குது.
ஆ ம்
நீங்கள் மினிமம் 1.5 அடியிலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிக்கலாம்.
அதுமாரி இது பிளான் பண்ணுறது இந்த ஒரு ஏக்கரில் நீங்கள் சொன்னீங்கல்ல இத்தனை பண்ணலான்னு, அது நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் பண்ணிடலாம். அதுக்கு ஆட்கள் இருக்காங்க.
ஆள் இருக்காங்க.
ஆமாம், அதுக்கு ஆட்கள் இருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
பட் என்னன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2000 செடி 1100 செடினா போய் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம் ம் ஓகே பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், மேக்ஸிமம் வந்து நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
Okay okay.
இது இப்போ ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் மகாகனி காயா சனங்கலன்சிஸ் தான் போட்டிருக்கோம். இது ஏன் வந்து மேஜராக இதை வந்து காமிக்கிறோம் அப்படின்னா, இது வந்து எங்களுக்கு ரோடு, இந்த ரோட்டு ஓரத்தில் வந்து டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 8 அடி டிஸ்டன்ஸு, இந்த அகலம் வந்து 10 அடி விட்டுருக்கேன். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஏக்கர் கணக்காக பிளான்டேஷன் பண்ணும் போதும் பிளான் பண்ணணும். அகலம் 10, நீளத்தில் 8. இப்போ இந்த மாதிரி இப்போ இதில் ஏன் அப்படின்னா இதில் வந்து டிராக்டர் போகிறது, உங்களுக்கு வந்து ஃபியூச்சரில் எது வேணாலும் பண்ணலாம், இல்லை ஊடு பயிர் கூட பண்ணிக்கலாம், இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா நடவு பண்ணி ஒரு 3 மாதம் தான் ஆகுது. ஏன் இந்த காயா சனங்கலன்சிஸ் வந்து ஏக்கருக்கு 640 வரையும் நடலாம். ஏன் அப்படின்னா இது வந்து கிளைகள், அனாவசிய கிளைகள் வராது. ஒரு 10-12 வருஷத்துல வந்து உங்களுக்கு வந்து பலன் கொடுத்துரும். அதாவது 14 வருஷத்து மரத்தை வந்து ஒரு மினிமம் காஸ்ட் 32,000 ரூபாய்க்கு வித்து டெஸ்டிங்லாம் அடிச்சிருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காயா வந்து கிளைகள் வராது, சீக்கிரமா வளரும், உங்களுக்கு 10-12 வருஷத்துக்கு நல்ல பலன் கொடுக்கும். இன்னொன்று வந்து எங்களுக்குன்னா இதுக்கு மேஜரா எந்த செலவுமே கிடையாது. நாங்கள் ட்ரிப் இரிகேஷன் மட்டும் தான் போட்டிருக்கோம். இது நட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமே வந்து ஒரு 2.5 மாதம் தான் ஆகுது. நடும்போது இந்த இவ்வளோ உயரத்தில் இருந்துச்சு. இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இவ்வளோ ஸ்பீடாக வளர்றதுக்கான இது ரீசன் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நான் இவ்வளோ உயரத்தில் நடவு பண்ணேன், இந்த துளிர் வந்து இவ்வளோ உயரத்தில், அந்த செடி இவ்வளோ உயரத்தில் இருந்துச்சு. இப்போ இங்கேருந்து ஆரம்பிச்சு பாருங்களேன், இந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சு தெரியுதா பிரதர்? இங்கே பாருங்க, இதுலேருந்து ஆரம்பிச்சு இது ஒரு துளிர் கிட்டத்தட்ட ஒரு அடி வளர்ந்துருக்கு. அடுத்த துளிர் தெரியுதா? இங்கேருந்து ஆரம்பிச்சு அடுத்த துளிர் ஒரு அடி. இப்போ இந்த 2 அடியுமே வந்து 2.5 மாசத்துல வளர்ந்துருக்கு. இன்னொன்று முக்கியமான விஷயம் இந்த சனங்கலன்சிஸ் வந்து உங்களுக்கு ஐவரன்சிஸோட சனங்கலன்சிஸ் வந்து நிறைய ட்ரையான ஏரியா தாங்குது. இப்போ காங்கேயத்துலாம் நடவு பண்ணியிருக்கிறோம், பயங்கர ட்ரை. உங்களுக்கு காங்கேயம் மண்ணை பற்றி தெரியும், ஜிப்சம் மாதிரி இருந்துச்சு ஒரு ஏரியா. அதில் போட்டோம், ஏற்கனவே நிறைய மரங்கள் போட்டு அது அங்கே கிளம்பாமல் இருந்து இது போட்டு பார்த்தோம், நல்லா வந்துருச்சு. இதோட இடையில சந்தனம் போட ஆரம்பிச்சிட்டோம். இதில் ஹைலைட்டான இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மரம் வந்து வளருது இல்லை, இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு இவ்வளோ பெருசு வந்துடும். இந்த இவ்வளோ பெருசு வந்து ஆட்டோமேட்டிக்காக பெப்பர் நடவு பண்ணலாம். பெப்பருக்கு வந்து தண்ணி கொஞ்சம் தேவைப்படும். அப்போ தண்ணி அதிகமாக விட்டாலும் இந்த மரம் வந்து ஒன்றும் ஆகாது, எவ்வளோ தண்ணி விட்டாலும் ஒன்றும் ஆகாது. அதனால வந்து இந்த சனங்கலன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக போயிட்டு இருக்கு. நம்மகிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 லட்சம் மரக்கன்றுகளுக்கு மேலே இருக்கு. மேஜராக என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டை விட உங்களுக்கு வந்து நார்த் இந்தியா தான் வந்து இதை அதிகமாக லைக் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் இதை பற்றின சில விஷயங்கள் முன்னாடி அட்வான்ஸாக தெரிஞ்சிருக்குன்னு எனக்கு தோணுது. அதனால உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம். இன்னொன்று என்னன்னா, இது பெரிய நர்சரியாக இருக்குது, இப்போ நான் 100 செடி வாங்கணும் இல்லை 1000 செடி தான் வாங்கணும் அந்த மைண்ட் செட்லலாம் இருக்க வேணாம். சின்ன விவசாயிகளும் பயனடைகிறதுக்காக என்ன பண்ணியிருக்கோம், கடந்த ஒரு வருஷமாக மினிமம் 6 செடியிலேருந்து அனுப்பி வைக்கிறோம். ஒரு ட்ரேல போட்டு ப்ராப்பராக சேஃப்டி பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு எஸ்டி கொரியர்லையோ இல்லை வந்து எம்எஸ்எஸ்லையோ நீங்கள் எந்த விதத்தில் கேட்குறீங்களோ நான் அந்த மாதிரி இதில் வந்து இந்த மண் பையில் உள்ளதே ஸ்பெஷலாக அவங்கள்ட்ட ஆஃபர்லாம் வாங்கி அனுப்பி வச்சுட்டு. இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட ப்ரொடக்ஷன்.
இந்த வருஷத்துக்கு உள்ளது.
இது வந்து ஆமாம், இது வந்து ஒரு தோட்டம், அந்த பக்கம் ஒரு தோட்டம் இதே மாதிரி இருக்குது.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் செடிக்கு மேலே தான் இருக்குது.
ஓகே ஓகே. ஆ
இதெல்லாமே நமக்கு இன்னொரு நர்சரி இருக்குது. இப்போ இது வந்து கயா மட்டும் ப்ரொடக்ஷன் இவ்வளவு.
கயா மட்டும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் நான் சொன்னேன்ல, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் 3 லட்சம் செடி விற்குமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ஓகே ஓகே.
நார்த் இந்தியாவில் ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு இருக்கு.
அதான் நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா Supply பண்ணுறீங்க.
ஆமாம், எல்லா இடத்துக்குமே போகுது.
ஆ
சின்ன கொரியர்லேருந்து ஆரம்பித்து பெருசாக போயிட்டே இருக்குது. இது வந்து இப்போ மதர் பெட்லேருந்து அந்த மண்ணில் போட்டு விதை எடுத்து ஃபுல்லாக இதில் பையில ஊனி இந்த ப்ராசஸ் வந்து இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு.
ஆ பிளான்டிங் பண்ணிட்டீங்க.
ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக இது வந்து இன்னொரு குறைஞ்சபட்சம் 12 மாதம் வரையும் விற்க மாட்டோம்.
இது என்ன எவ்வளோ நாள் இதிலே இருக்கும்?
ஆமாம், குறைஞ்சபட்சம் ஆமாம் 8 மாதத்துக்குள்ளே கொடுக்கவே மாட்டோம்.
ஒரு வருஷம் அப்படியே இருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் அது விற்பனையே. ஏன்னா அந்த ஒரு வருஷம் சொன்னல, ஒரு வருஷம் மழைக்காலம், வெயில் காலம், பனிக்காலம், அக்னி நட்சத்திரம், ஆடி, இந்த மாதிரி எல்லா கிளைமேட்டையும் அது வந்து இங்கேயே தாங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தான் வந்து அது கொடுத்தா அடி வாங்காது.
ஓகே ஓகே. வித் ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு. Okay okay.
Concept அவ்வளவுதான். ஏன்னா இந்த மரத்துக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் மகோகனி காயா சனங்கலன்சிஸ், பட் பிரேசில் இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரீன் கோல்டு, பச்சை தங்கம்னு தான் சொல்லுவாங்க.
ஆ
அந்த அளவுக்கு அந்த நாட்டோட வணிகத்தில் ரொம்ப பெரிய லெவலில் வந்து இந்த மரம் வந்து ஈடுபடுது. என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 60,000 ஹெக்டேர் கிட்ட வந்து அவங்க நடவு பண்ணியிருக்காங்க இந்த மரத்தை. இது ஆப்பிரிக்கன் காயா சனங்கலன்சிஸ் இந்த வெரைட்டி. இதில் பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் நடவு பண்ணி அதிகபட்சம் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 மாதம் தான் ஆகுது. இதோட உயரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 அடி இருக்குமா பிரதர்?
30 அடி இருக்கும்.
30 அடி போயிடுச்சு 2 வருஷத்துல. என்ன இதுல இன்னும் ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நர்சரியில இந்த பக்கம் தான் நல்ல மண்ணு, இது வந்து ஃபுல்லா களிமண். இது டவுன்ல இருந்துச்சு. அந்த குளம் காமிச்சிருந்தல, அந்த குளத்துல இருந்து மண்ணை எடுத்து போட்டு இதை ஏத்திருக்கோம். இது முழுக்க முழுக்க களிமண். இந்த களிமண்ல இந்த வளர்ச்சி உங்களுக்கு இந்த லைன் ஃபுல்லாவே நீங்க வந்து பார்க்கலாம் நம்ம நர்சரி வரும்போது. இதுல ஹைலைட்டா என்னன்னா, இதே மாதிரி நீங்க பார்டர்ல உங்க தோட்டத்துல பார்டர் நடவு பண்ணலாம். நீங்க தென்னந்தோப்பு வச்சிருந்தாலும் சரி, தென்னந்தோப்புக்கு 4 தென்னை மரத்துக்கு நடுவில் ஒன்று போடலாம். பார்டர் நீங்க எந்த விவசாயம் பண்ணாலும், இப்போ நெல் விவசாயம் பண்ணீங்கன்னா வரப்பு கொஞ்சம் பெருசா இருந்துச்சுன்னா வரப்புல வச்சு விட்டுறலாம். இப்போ இதே மாதிரி வந்து உங்களுக்கு கிளை இல்லாம ஒரே ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டா போயிடும். ஒரு மரம் பாத்தீங்கன்னா 55 அடி கிளையே இல்லாம இருக்கு. ஏறி வெட்டுறதுக்கு வந்து பயப்படுறாங்க. அந்த லெவலுக்கு வந்து உங்களுக்கு மேல போயிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு நெருக்கி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உயரம் போகும். இப்போ பார்டர்ல வச்சீங்கன்னா 6 அடிக்கு 6 அடி, இது வந்து 6 அடிக்கு 6 அடி தான் வச்சிருக்கேன் பார்டர்ல. இதோட இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நினச்சே பார்க்க முடியாது. இந்த 20 மாதத்துலேயே இதோட சைஸஸ் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். அது அந்த அளவுக்கு வளரும், நாளுக்கு நாள் வளரும். இப்போ நானே வந்து நர்சரியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நாள் எங்கேயாச்சும் போயிட்டு வந்துட்டு இதை பார்க்கும்போது என் கண்ணுக்கே வந்து வளர்ச்சி கொடுக்கும். அதனால வந்து உங்களுக்கு இது ரொம்ப ஈஸி, சேல் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நார்மல் டிம்பர்லேயும் மகாகனி மரம் வந்து என்ன டன்னேஜ் போகுது என்ன அதுன்னு நார்மலாக நீங்கள் விசாரிச்சுக்கலாம். எல்லா இடத்துலையுமே இதை வித்துடலாம். மினிமம் வந்து 10லேருந்து 12 வருஷத்தில் வெட்டலாம். 15 வருஷத்துக்கு மேலே வெட்டினீங்கன்னா இன்னும் இன்னும் பெருசாக இருக்கும். வேப்ப மரம் மாதிரி தான், பயங்கர கசப்பான ஒரு மரம் தான். அதனால பூச்சிகளும் அவ்வளோ சீக்கிரம் வந்து அடிக்காது. இது வந்து நீங்கள் வரும்போதே சொன்னீங்க, நீங்கள் முழுக்க முழுக்க வேங்கை மரத்தாலே வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டினீங்கன்னு.
ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்கோம்.
இது வந்து வேங்கை மரம் தான்.
ஓகே ஓகே.
குறைஞ்சபட்சமே பார்த்தீங்கன்னா 8 அடி 9 அடி 10 அடி வரையுமே இருக்குது. இவ்வளோ உயரம் வேங்கை மரம்லாம் வந்து நம்மக்கிட்ட தான் ஸ்பெஷல். ஆமாம், இது நீங்கள் ரொம்ப சின்ன கண்ணா பார்த்துருப்பீங்க.
நான் சின்ன சின்ன கண்ணை தான் பார்த்துருக்கேன். ஆமாம் ஆமாம்.
இதை தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன பேக்காக இருக்குல்ல, இதை தூக்கி பார்த்தீங்கன்னா 20 கிலோ பேக்கில் போட்டுருவோம்.
ஆ
போட்டு இன்னும் வளர்ப்போம், ஒரு 15 அடி வரையும் வளர்ப்போம்.
சரி.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து உங்களுக்கு ஒரு அவென்யூ டெவலப் பண்ணுறது, ரியல் எஸ்டேட்டு, இவ்வளோ வீடாக இருந்தாலும் திடீர்னு நிழல் வேணும், ஒரு நாட்டு மரமாக வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம்.
ஓ, அப்படியே கொண்டு போய் அங்கே வச்சிடலாம்.
வேங்கை மரமும் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக போயிட்டு இருக்கு. நீங்கள் இந்த சைஸ் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஓகே ஓகே ஓகே. இந்த சைஸ் பார்த்தது இல்லை. நம்ம வீட்டில் இப்போ ஃபார்மில் போட்டிருக்கோம்.
ஆமாம்,
அதுவே வந்து சின்ன கண்ணா வாங்கி போட்டு இப்போ இந்த இவ்வளோ தூரம் இருக்குது.
எவ்வளோ நாளில் அது வளர்ந்துருக்குது?
இது 2 வருஷத்துலேயே எங்களுக்கு இவ்வளோ தான் இருக்குது.
இவ்வளோதான் இருக்குது இல்லை.
ஆ
இது ஒன்றும் இல்லை, இது பேக்லேயே 2 வருஷத்தில் வளர்ந்துருக்கு. ஆமாம், 2.5 வருஷம், 2.5 வருஷம் இருக்குமா? 2.5 வருஷம் இருக்கும் பேக்கில். இது தூக்கி பெரிய பேக்கில் போட்டோம்னா அது இன்னொரு ஒரு வருஷம் வளர்க்க ஆரம்பிக்கும்.
ஓ, ஸோ
ஆமாம், நீங்கள் இப்போ வளர்க்குறதுக்கு நீங்கள் 2021 வந்து நீங்கள் இப்போ செடி வாங்கணும்னு நினச்சிருந்தீங்க, வாங்கலை, 2024 ஆச்சு. கவலைப்பட வேணாம். 2021 டைம் ட்ராவல் பண்ணி பண்ண மாதிரி இதை வந்து வாங்கி அப்படியே தூக்கி வச்சுக்கலாம்.
பெரிய செடியாக வாங்கிட்டு போய் வச்சிடலாம்.
இப்போ நம்ம வந்து நிலம்பூர் தேக்கு பார்த்தோம்ல. இப்போ நிலம்பூர் தேக்கு வந்து எல்லாரும் வந்து போடுற ஒரு பேக்கில் நீங்கள் நார்மலாக சின்ன செடியாக வாங்கும் போது ஒரு சின்ன பேக்கில் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த இவ்வளோ பெரிய சைஸ் தான் போடுவாங்க, இந்த சைஸ் தான் போடுவாங்க கிழங்கு. அது பேரே வந்து பிடி சைஸ்ன்னு எங்கள் நர்சரி லாங்குவேஜில் சொல்கிறோம்னா பிடி சைஸ் கிழங்கு அப்படிம்போம்.
ஆ ம் ம் ம்
பட் இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து கேரட் சைஸ் கிழங்கு. இப்போ இந்த கிழங்கு தான் வந்து 4 கிலோ பேக்லேயே நாங்கள் போடுறோம்.
ம்
அதனால அது வளரும் போதே வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக ஒயர் ஷேப்பு, இலை இது எல்லாமே வருது.
அந்த மாதிரி வர்றது.
நீங்கள் அங்கே பார்த்ததெல்லாம் இதுதான். இப்போ இதெல்லாமே வந்து நடுறதுக்காக வந்திருக்கு.
ஆ ஓ
இந்த சைஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணுற சைஸே, ரெகுலர் சைஸே இந்த சைஸ். ஆனால் அந்த ஸ்ட்ரென்த் தான் வந்து அந்த அளவுக்கு வளர்றதுக்கு ஒரு காரணமாக அமையும்.
ஓகே ஓகே. ஆ நிலம்பூர் தேக்கு.
ஆனால் சுத்தமான நிலம்பூர் தேக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா வளர்ச்சின்னு சொல்லி ஆப்பிரிக்கன் காயா நம்ம சனங்கலன்சி சொல்லியிருந்தோம்ல.
ம்
இது வந்து மயிலாடுதுறையில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கண்டியன் கடலைங்கிற கிராமத்தில் ராமலிங்கம் அப்படின்ற ஒரு தோட்டத்தில் வளர்ந்த மரம்.
ஓகே ஓகே.
14 வருஷத்தில் 9 அடி சுற்றளவு, 9 அடி 14 வருஷத்தில்.
ம் ஓ, இந்த சுத்தரை வந்து 9 அடி. ஓகே.
உயரம் வந்து 27 அடி. அதுக்கப்புறம் கிளை வந்துருச்சு. பட் அவர் கிளையை அவர் வெட்டியிருந்தாருன்னா 40-50 அடி போயிருக்கும்.
ஆ ஓ ம் ஆ
ஆமாம், அது அந்த மரம் விற்றோம், அந்த வீடியோலாம் போட்டிருக்கோம். அதில் அந்த பேஸ் மட்டும் நான் வந்து அன்றைக்கி வாங்கி இந்த 2 பேஸ் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூபா கொடுத்தேன்.
ஓ
அவர் 7000 ரூபா சொன்னார் வாங்கின வியாபாரி.
ஆ ஆ
பட் 4500 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இது பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இதோட பாலிஷ் தெரியறதுக்காக இது சுத்தம் இல்லாமல் இருக்குது, இங்கேயே டஸ்ட். இது இந்த முருகர் வந்து இது பண்ணியிருந்தோம்.
ஆ
இந்த மர வேலைப்பாடுகளுக்கு எப்படி வருதுங்கிறதுக்காக இந்த பேஸ் மட்டும் அந்த மரத்தை 14 வருஷம் தான் இதோட 14 வருஷத்துல இவ்வளோ டயாவும் வந்துருச்சு, ஹைட்டும் வந்து 27 அடி வந்துருந்தது.
ஆ ஆ ஓ, இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. ஆ ஹைட்டும் போயிட்டு. ஜென்ரலாக timbers அப்படின்னாலே நம்ம வந்து இவ்வளோ பெரிய கன்று, 10 ரூபா கன்று, 15 ரூபா கன்று, 5 ரூபா கன்று, இந்த மாதிரி சின்ன சின்னதாக வாங்கிட்டு வந்து வீட்டில் ஓரத்தில் வச்சு அப்படி தான் வந்து பார்த்துருப்போம். ஈவன் நாங்கள் கூட எங்களுடைய ஃபார்மில் அந்த மாதிரி தான் வந்து வச்சுருந்துருக்கோம். பட் இந்த 12 அடி வரைக்கும் ஒரு மரமாகவே செமி மரம் அதை அப்படியே வளர்த்து நீங்கள் எங்களுக்கு கொடுக்குறது வந்து ஃபஸ்ட் டைம் நான் இங்கே தான் வந்து பார்க்குறேன். அதுவும் நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா அதை Supply பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னாலே நம்ம ஃபஸ்ட்டு போய் அங்கே 4 கன்று தான் வந்து போடுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வீடெல்லாம் வந்து கட்டுவோம். ஸோ எங்கே குவாலிட்டியாக ஒரு விஷயம் கிடைக்குது அப்படிங்கிறத தேடி பார்த்து எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவங்க வந்து பார்சல் சர்வீஸ்லையும் இந்த எல்லாத்தையுமே வந்து அனுப்பிச்சு தராங்க. உங்களுடைய நம்பரை கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு இதில் என்ன பிளான்ஸ் வேணுமோ அதை நீங்கள் வந்து பர்டிகுலர் பண்ணி உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லொக்கேஷனுக்கு இவங்க வந்து கொரியரும் வந்து பண்ணிடுவாங்க. பண்ணிடலாம் சார்?
கண்டிப்பாக பண்ணிடலாம்.
<laughs> Okay, stay tuned with Bigg Shots.
Thank you.
இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Take care, cheers, bye.